பிரகாஷ்ராஜ், அதாவது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய மாஸ் ஹீரோக்கள்னு சொல்லப்படுகிற அந்த பத்து ஹீரோக்கள் ரஜினி, கமல், vijay, அஜித், விக்ரம், சூர்யா, சிம்பு, தனுஷ் இப்படி பாரபட்சம் இல்லாமல் எல்லா நடிகர்களையும் சேர்ந்து நடித்தவர் தான் பிரகாஷ்ராஜ். மிக முக்கியமாக அவருடைய வில்லன் கதாபாத்திரங்கள் வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, மிகப்பெரிய அளவில் வந்து ரசிகர்களை கொண்டாட்டத்துக்கு உள்ளாக்குச்சு. உதாரணத்துக்கு கில்லி படத்தை விட அந்த முத்துப்பாண்டி கேரக்டரை அதை சொல்லிட்டே போகலாம். என்னதான் vijay கூட சேர்ந்து பல படங்கள் நடிச்சிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட சேர்ந்து அவர் வந்து அவ்வளவா படங்கள் நடிக்கலை அப்படிங்கிறதா உண்மை. ஒரு சில படங்கள் தான் நடிச்சிருக்காங்க. அதுவும் சொல்லிக்கிற மாதிரி எப்படின்னா சிங்கம் முதல் பாகம் ஹரி இயக்கத்தில் அவர் வந்து நடிச்சிருந்தார். மிகப்பெரிய ஒரு கிளாஸ் இருந்துச்சு சூர்யாவுக்கும் பிரகாஷ்ராஜுக்கும் படம் முழுக்க. ஸோ அந்த படத்தோட வெற்றி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஹீரோ வில்லன் அந்த காம்பினேஷனில் இணையவே இல்லை. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு ஜெய்பீமில் தான் வந்து ரெண்டு பேரும் மோதினாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வில்லன் அப்படி இருக்காது, ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அண்டு ஒரு வக்கீல், இவங்களுக்குள்ள ஒரு மோதல், போலீஸ் அதிகாரிக்கும் வக்கீலுக்குமான மோதல். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான மோதல். கிளைமேக்ஸுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ் சூர்யாவுக்கு ஆதரவாக தான் இருப்பார். ஸோ அதெல்லாம் பார்த்தோம். ஸோ அப்படி ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி படங்கள். இப்போ மூன்றாவது முறையாக நம்ம பிரகாஷ்ராஜ் அவர்கள் சூர்யா கூட சேர்ந்து நடிக்க போகிறாரு. அது என்ன படம்னா நம்ம karthik subbaraj இயக்கத்தில் சூர்யா நடிச்சிட்டு இருக்கிற அந்த suriya 44 அப்படிங்கிற படம் தான். இந்த படத்துக்கு இப்போதைக்கு டைட்டில் எதுவும் வைக்கல, the one the one அப்படி மட்டும் சொல்லி கொடுத்துட்ருக்காரு சொல்லிட்டு இருக்காரு நம்ம karthik subbaraj அவர்கள். இந்த படத்துக்கு santhosh narayanan தான் மியூசிக் பண்ணுறாரு. இதில் ஹீரோயினா பூஜா ஹெக்டே, ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன், சுஜி சங்கர்னு மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் அந்த படம் நடிக்கிறாங்க. இதில் பிரகாஷ்ராஜும் இருக்கார் அப்படிங்கும்போதே கண்டிப்பாக அவருக்கான கதாபாத்திரம் மிகப்பெரிய ஒரு வலுவான கதாபாத்திரமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி karthik subbaraj இயக்கத்திலையும் பிரகாஷ்ராஜ் நடிக்க போகிற முதல் படம் இதுதான். ஸோ ஜெய் பீம், அதுக்கு முன்னாடி சிங்கம், இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் karthik subbaraj இயக்கத்தில் நம்ம சூர்யாவோட இணைந்து நடிக்க போகிறார் பிரகாஷ்ராஜ். பொறுத்திருந்து பார்ப்போம், சிங்கம் ஜெய் பீமை தொடர்ந்து இந்த கூட்டணி ஹாட்ரிக் ஹிட் அடிக்க போகுதா இல்லையா அப்படின்னு.